எங்கள் அப்பா இறக்கலை இந்த மாதிரி கோபி சொன்ன வார்த்தை, ராதிகா கேட்ட கேள்வி, அதிர்ச்சியில் இருக்கிற குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய இறப்பு செய்தி பார்த்தீங்கன்னா கோபிக்கு தெரிய வந்திருக்க நிலையில் கோபி வீட்டில் வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியினுடைய உடலை பார்த்து எல்லாருமே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் டாக்டர் பெரியவர் தவறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமுமே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஈஸ்வரி எதுவுமே பேசாமல் பித்து பிடிச்சது போல நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இன்னொரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, நேற்று கூட நல்லா பேசினாரு அப்படிங்கிற மாதிரியா கதறி அழுதுகிட்டே இருக்க டாக்டர் நான் நல்லா செக் பண்ணிட்டேன், அவர் இறந்து 5 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் கோபி வாக்கிங் போயிட்டு வீட்டு பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது பாக்கியா வீட்டு முன்னாடி அதிகமான மக்கள் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பாவுக்கு பிறந்த நாள் நேற்று தானே, இவங்க எல்லாரும் இன்னைக்கு இங்கே வந்து ஏன் நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு. அப்போது வாசலில் நின்னவங்க இவர் தான் ஐயாவோட பையன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அதோட கோபி கிட்ட உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் வாக்கிங் போயிட்டு வரீங்களே அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி கிட்ட சொல்கிறாங்க. கோபி எதுவுமே புரியாமல் வீட்டுக்குள்ளே வர அங்கே செல்வி சார் ஐயா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல எதுவுமே புரியாமல் கோபி நிற்க இனியா பாக்கியாவோட தோளில் சாஞ்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இனியா கிட்ட என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்க தாத்தா இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல கோபி அதிர்ச்சியாகி அப்படியெல்லாம் நடந்திருக்காது, நான் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரூமுக்குள்ள செழியன் கோபியை பார்த்து தான் கட்டி பிடிச்சி அழுது தாத்தா போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா மயக்கத்தில் இருப்பாரு, நான் தண்ணி தெளிச்சு எழுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி தண்ணி தெளிக்க ராமமூர்த்தி அசைவு எதுவுமே இல்லாமல் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகி கோபி அழுவுறாரு. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு சொன்ன விஷயத்த செழியன் சொல்ல கோபி அழுதுகிட்டே அங்கிருந்து வெளியே வந்துடுறாரு. செல்வி எல்லாரையுமே தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு, நேற்று கூட எவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு இருந்தாரு, நான் வீட்டுக்கு போறேன்னு சொன்னப்போ கூட என்னை நிற்க வச்சு பேசினாரு, இனியாவோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரு, ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா அழுதுகிட்டே இருக்க கோபி அப்பா அப்பா அப்படிங்கிற மாதிரியா புலம்புனபடியே ராதிகாவோட வீட்டுக்கு வந்துடுறாரு. ராதிகா மயுவுக்காக தலை சிவிக்கிட்டு இருக்கும்போது கோபி பித்து பிடிச்சது போல அப்பா அப்பா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கதை பார்த்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அப்பா இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ராதிகா ஷாக் ஆகுறாங்க. நேத்து கூட பார்த்தோமே நல்லா தானே இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவும் அழுதுகிட்டு இருக்க கோபி நான் நம்பலை, எங்க அப்பா இறந்து போகலை, ஆனா அவர் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாரு, எல்லாரும் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, வா நாம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராதிகா கோபி மயுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ராமமூர்த்தியை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. ராதிகாவும் கோபியும் ராமமூர்த்தியோட உடலு பக்கத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்க ஈஸ்வரி எதுவுமே சொல்லாம பித்து பிடிச்சது போல அப்படியே இருக்கிறாங்க. அப்பையும் கோபி எங்க அப்பா இறந்து போகல, நான் இதை நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா கதறிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இதோட என்ன எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.